நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் spoken Hindi டே டுவெல் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த கேள்வி வந்து சாதாரண நிகழ்காலத்தில் கேட்கும்போது, அதாவது அவர்கள் அப்படிங்கிறது ஆண்பாலை மென்ஷன் பண்ணால் எப்படி கேட்போம், பெண்பாலாக இருந்தால் எப்படி கேட்போம், இல்லை ஆண்பால் பெண்பால் எல்லாம் கலந்து இருக்கும்போது அந்த கொஸ்டின் வந்து எப்படி கேட்போம், அதுக்கு ஆன்சர் எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், அவர்கள் என்ன செய்கிறார்கள், இது வந்து what to they do. இது வந்து ஆண்பாலாக இருந்தாங்கன்னா வே கியா கர்த்தே ஹை, வே கியா கர்த்தே ஹை, ஆண்பாலாக இருந்தால் இந்த மாதிரி கேட்போம். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. இதே பெண்பாலாக இருந்தாங்கன்னா வே கியா கர்த்தி ஹை, வே கியா கர்த்தி ஹை, அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. இங்கே ஆண்பால் பெண்பால் எல்லாரும் இருக்கும் போதும் இந்த ஆண்பாலுக்கு கேட்ட மாதிரியே தான் வரும். இருந்தாலும் இங்கே தனியாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். வே கியா கர்த்தே ஹை, வே கியா கர்த்தே ஹை. இப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்க, ஆன்சரும் அதே மாதிரி தான். அவர்கள் பேட்மிண்டன் விளையாடுகிறார்கள், they play badminton. இதே ஆண்பாலாக இருந்தால் வே பேட்மிண்டன் கேல்தே ஹை, வே பேட்மிண்டன் கேல்தே ஹை, அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. பெண்பாலாக இருந்தால் வே பேட்மிண்டன் கேல்தி ஹை, வே பேட்மிண்டன் கேல்தி ஹை, ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. இப்போ ஆண்பால் பெண்பால் எல்லாரும் வரும்போதும் ஆண்பாலுக்கு சொல்கிற மாதிரி தான் சொல்லுவோம். இருந்தாலும் அதுக்கு வந்து கீழே தனியாக கொடுத்துருக்கோம், அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்க, அவர்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள், they go to the temple. இதே ஆண்பாலாக இருந்தால் வே மந்திர் ஜாத்தே ஹை, வே மந்திர் ஜாத்தே ஹை, ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. பெண்பாலாக இருந்தால் வே மந்திர் ஜாத்தி ஹை, வே மந்திர் ஜாத்தி ஹை. இங்கே ஆண்பால் பெண்பால் எல்லாம் கலந்து வரும்போது வே மந்திர் ஜாத்தே ஹை, அதாவது ஆண்பாலுக்கு எப்படி கேட்டோமோ அதே மாதிரி வரும். அடுத்த ஆன்சர் பாருங்க, அவர்கள் சமையல் செய்கிறார்கள், தே குக். ஆண்பாலா இருந்தா வே கானா பனாத்தே ஹை, வே கானா பனாத்தே ஹை, அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்கு பாருங்க. இதே பெண்பாலா இருந்தா வே கானா பனாத்தி ஹை, வே கானா பனாத்தி ஹை, இங்கே வந்து ப்ரொனவுன்சியேஷன் இருக்கு. அடுத்தது ஆண்பால் பெண்பால் எல்லாரும் சேர்ந்து வரும்போது வே கானா பனாத்தே ஹை. இது ஆண்பாலுக்கு வரும்போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் ஆண்பால் பெண்பால் எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது அந்த ஆன்சர் வரும்போது இது மாதிரி தான் வரும். அடுத்த ஆன்சர் பாருங்க, அவர்கள் வீட்டை சுத்தம் செய்கிறார்கள், they clean the house. இது ஆண்பாலா இருந்தா வே கர் சாப் கர்த்தே ஹை, வே கர் சாப் கர்த்தே ஹை, அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. இதே பெண்பாலாக இருந்தால் வே கர் ஷாப் கர்த்தி ஹை, வே கர் ஷாப். அங்கே வந்து கர்த்தேகை வந்துச்சு, இங்கே பெண்பாலுக்கு கர்த்தீகை வருது. அதே ஆண்பால் பெண்பால் எல்லாரும் வரும்போதும் வே கர் ஷாப் கர்த்தேகை அதே மாதிரி தான் வரும். அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்த ஆன்சர் பாருங்க, அவர்கள் கதை எழுதுகிறார்கள். They write a story. ஆண்பாலாக இருந்தால் வே கஹானி லிக்தே ஹை, வே கஹானி லிக்தே ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்து பாருங்க, பெண்பாலாக இருந்தால் வே கஹானி லிக்தி ஹை, வே கஹானி லிக்தி ஹை. ஆண்பாலுக்கு வந்து லிக்தே ஹை வந்துச்சு, பெண்பாலுக்கு லிக்தி ஹை, அதான் வித்தியாசம். அடுத்தது பாருங்க, ஆண்பால் பெண்பால் ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா வே கஹானி லிக்தே ஹை, ஆண்பாலுக்கு வர மாதிரியே வரும். அதுக்கு ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேரை சொல்லி ராமன் என்ன செய்கிறான், இல்லைன்னா ஆசிரியர் என்ன செய்கிறார், இந்த மாதிரி சாதாரண நிகழ்காலத்தில் ஒரு பர்சனை மென்ஷன் பண்ணி எப்படி கொஸ்டின் கேட்போம், ஆன்சர் எப்படி சொல்வோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.